புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியை சேர்ந்தவர் பிரேம்குமார். முப்பத்தி ரெண்டு வயதான இவர் கடந்த பதினோரு ஆண்டுகாலமாக இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் நாற்பத்தி ஏழாவது படைப்பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் செவ்வந்தி என்ற மனைவியும் ஐந்து வயதில் மகனும் உள்ளனர். இந்த நிலையில் பிரேம்குமார் கடந்த செவ்வாய்க்கிழமை இந்திய சீன எல்லை பகுதியில் வந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டதனால் அவர் உயிரிழந்தார். தொடர்ந்து பிரேம்குமார் உடல் நேற்று மாலை விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தது. அங்கிருந்து ராணுவ ஊர்தியில் சொந்த ஊரான திருப்பட்டினம் கிராமத்திற்கு நேற்று இரவு கொண்டு வரப்பட்டது. அங்கு தொடர்ந்து இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு சார்பில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு ராணுவத்தினர் சார்பில் தேசிய கொடி போர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் புறப்பட்டு சென்றது. தொடர்ந்து போலகம் கட்டப்பிள்ளை மரக்காயர் தோட்டத்தில் உள்ள மயானத்தில் அவரது உடலுக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மயானத்தில் பிரேம்குமார் உடலுக்கு அவரது மகன் இறுதி செய்து எரியூட்டப்பட்டது. ராணுவ வீரர் உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. யுவராஜ்.